அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் போர்ட்மாஸ் ரூல் இந்த டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்பர் சிஸ்டர் மூணாவது கிளாஸ் போர்ட்மாஸ் ரூல் பார்க்கலாம். போர்ட்மாஸ் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு எக்ஸ்பென்ஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பி அப்படிங்கிறது ப்ராக்கெட்டை சொல்லுது. ஓ அப்படின்னா ஆஃப், டி அப்படின்னா டிவிஷன், எம் அப்படின்னா மல்டிப்ளிகேஷன். பேசிக்கான விஷயங்கள் தான். ஏ அப்படிங்கிறது என்னென்னா அடிஷனை சொல்லுது. எஸ் வந்து சப்ட்ராக்ஷன். ஓகே, ஸோ இதுதான் சிம்பிளான ஒரு விஷயம் போர்ட் மாஸ்னால் என்ன அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இது எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒன் பை ஒன் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ப்ராக்கெட்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம். போர்ட் மாஸில் பி அப்படின்னா ப்ராக்கெட்ஸ் அப்படிங்கிறத சொன்னோம். இப்போ ப்ராக்கெட்ஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சர்க்குலர் ப்ராக்கெட்டாக கொடுப்பாங்க. Open bracket, open close bracket இருக்கு இல்லையா? அப்படி இல்லைன்னா கர்லி ப்ராக்கெட்டாக கொடுக்கலாம். ஓகே, ஸோ அதுவும் இல்லை அப்படின்னா ஸ்கொயர் ப்ராக்கெட் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ப்ராக்கெட் கொடுக்கலாம். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார் ஒரு லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கலாம். சரிங்களா? இது வந்து பார் ப்ராக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க, லைன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ண மாதிரி ஒரு கொஷின் இப்போ கொடுத்தோம் அப்படின்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நம்பர், எனி நம்பர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கொஷின் மாதிரி two twenty two minus one by three of ஒரு curly bracket forty two plus fifty six minus eight plus nine, இதுக்கு மேலே ஒரு பார் வச்சிடலாம். ஓகே, இந்த ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணியாச்சு, curly bracket plus one zero eight. So இதுதான் நமக்கு கொடுத்துருக்கூடிய ஒரு முதல் கொஷின். இது எப்படி சால்வ் பண்ணலாம், என்ன அப்ரோச் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். கொஷின் இது. ஸோ இப்போ நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஸோ எப்படி வந்து இந்த கொஷினை அப்ரோச் பண்ணி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எப்பயுமே என்ன ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னா இந்த போர்ட் மாஸை ஞாபகம் வச்சுக்கணும். போர்ட் மாஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணணும். ஓகே, ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியது இதுதான் ப்ராக்கெட். ஓகே, அதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்குது, இதை சால்வ் பண்ணணும். அதுக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா பார் இருக்குது. சரிங்களா? பி போர்ட் மாஸ்ன்னு சம்டைம்ஸ் சொல்லுவோம். பி போர்ட் மாஸ் இது இது விண்குளம். ஓகேங்களா? அதாவது பார் வந்து வருது இல்லையா ஒரு நம்பர்ஸ்க்கு மேலே, அதை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும்னு அர்த்தம். சரிங்களா? இந்த எயிட் ப்ளஸ் நைனை மட்டும் செப்பரேட்டாக வந்து பண்ணணுங்க. எயிட் ப்ளஸ் நைனை தான் ஃபஸ்ட்டு வந்து பண்ணணும். இந்த டேர்ம் கம்ப்ளீட்டாக பண்ணணும். எயிட் ப்ளஸ் நைனை மட்டும் பண்ணணும். சரிங்களா? எயிட் ப்ளஸ் நைன் அது மேலே மட்டும் பார் இருக்குது அப்படின்னா எயிட் ப்ளஸ் நைனை ஆட் பண்ணால் செவன்டீன் கிடைக்கும். அதை கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். அப்போது அந்த டூ டுவெண்ட்டி டூ அப்படியே இருக்கும், minus one by three of ஓகே, இந்த forty two plus fifty six minus eight plus nine சேர்த்தணும் செவன்டீன். இந்த சிம்பிள் அப்படியே தான் இருக்க போகுது, அதுக்கு இதுக்கு அந்த சேஞ்சஸ் கிடையாது. ஓகே, ஸோ இந்த ஓப்பன் ப்ராக்கெட் கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் அந்த curly bracket plus one zero eight வச்சுக்கணும். ஓகே, ஸோ இதில் அடுத்து என்ன பண்ணணும், மறுபடியும் ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய நெக்ஸ்ட்டு வேல்யூவை சால்வ் பண்ணணும். ஸோ ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்குது, மைனஸ் செவன்டீன் பண்ணணும். சரிங்களா? இதை சால்வ் பண்ணணும். Fifty six minus seventeen. Okay, இதை வந்து ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணலாம். ஓகே, சால்வ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸில் தான் இருக்குது. Forty two plus fifty six minus seventeen, இது எல்லாமே ஒரே டேர்ம் தான். அப்போ forty two plus fifty six minus seventeen தான். ஓகே, இதுலேருந்து முதல்ல ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து செவன்டீன் போயிடுச்சுன்னா என்ன கிடைக்கும்? நைன். ஓகே, அதாவது தேர்ட்டி நைன் கிடைக்கும். சரிங்களா? தேர்ட்டி நைன் கிடைக்கும். ஸோ அந்த தேர்ட்டி நைன் கூட இந்த ஃபார்ட்டி டூ ஆட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு புரியுன்றதா இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் எழுதுகிறேன். One by three of forty two plus thirty nine plus one zero eight. ஓகேவா? ஸோ இது அடுத்த ஸ்டெப்பில் இந்த triple two minus one by three of இந்த ஃபார்ட்டி டூவையும் தேர்ட்டி நைனும் ஆட் பண்ணணும். ஏன்னா இதுதான் ப்ராக்கெட்குள்ளே இருக்குது, இதை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னா எயிட்டி ஒன்னு கிடைக்கும். Okay, eighty one plus one zero eight. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராக்கெட்டில் இருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு அப்படின்னா இந்த ப்ராக்கெட் இப்போ கொடுக்க தேவையில்லை. Which means triple two minus one by three of eighty one plus one zero eight அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இதில் triple two minus one by three, அடுத்து பார்த்தீங்கன்னா போர்ட் மாஸில் ஆஃப் அப்படிங்கிறத பண்ணணும். It is ஆஃப்னா multiplication into eighty one, அதாவது இந்த பர்டிகுலர் எக்ஸ்பிரஷனை மட்டும் நம்ம தனியாக கம்ப்ளீட் பண்ணணும். One by three of eighty one, இதை முடிச்சுட்டு தான் மற்றதை முடிக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இதை முடிக்கணும் அப்படின்னா அடுத்து என்ன வரும் பாருங்கள். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னா இதை ச த்ரீயால் அடித்தா டுவெண்ட்டி செவன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணணும்னா என்ன வரும்னு பாருங்கள். அதாவது two twenty two minus twenty seven plus one zero எயிட்டுங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணணுமா? இந்த டூ டுவெண்ட்டி டூவும் அதுலேருந்து டுவெண்ட்டி செவனை மைனஸ் பண்ணலாம், இல்லைன்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதாவது two twenty two one zero எயிட்டும் two hundred plus ஒரு hundred three hundred three twenty three thirty three thirty minus இந்த டுவெண்ட்டி செவன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பண்ணோம் அப்படின்னா three zero three three zero three அப்படிங்கிறது தான் இதோட answer. Okay, so BODMAS இது எடுக்கிறதே நம்ம வந்து பெரிய கொஷின் தான் சால்வ் பண்ணியிருக்கோம். சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம வந்து கொடுக்கல. ஸோ கம்ப்ளீட்டாக இதுலேயே உங்களுக்கு வந்து எல்லா கான்செப்ட்டும் வர மாதிரி தான் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு ஒரு கொஷின் வந்து இந்த பார் இல்லாமல் போர்ட் மாஸ் பேசிக் கொஷின்ஸாக வந்து பார்க்கலாம். ரொம்ப பேசிக் கொஷின்ஸ், ஸோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ இப்படி எக்ஸாம்ஸில் கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு அப்ரோச் வைக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சுக்கலாம். சிம்பிளான கொஷின்ஸ்னு எடுத்துக்கும் போது ஒரு twelve plus eight division two, okay, into five minus three ஒரு ப்ராக்கெட். இது ரொம்ப சிம்பிளான ஒரு போர்ட் மாஸ் கொஷின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த சின்னதாக ஒரு ஸ்டெப் மாற்றுறீங்க அப்படின்னா ஆன்சரே டோட்டலாக மாறிடும். பார்க்க தான் சிம்பிள், ஆனால் நீங்கள் ஒரு சைன் மாற்றுறீங்க அப்படின்னா ஆன்சர் மாறிடும். போர்ட் மாஸில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணணும். இப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணுங்கள். அப்போ என்ன பண்ணலாம், டுவெல் ப்ளஸ் எயிட், இந்த டிவிஷனை எயிட் பை டூன்னு கூட எழுதிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? இன்ட்டு ஃபைவ் மைனஸ் த்ரீ என்ன வரும், டூ வருங்க. டூவை இங்கே போடுங்க, சரிங்களா? ஸோ இந்த டூ இந்த டூ கேன்சல் பண்ணிட முடியுமா? முடியும், பண்ணலாம். இப்போது டுவெல் ப்ளஸ் எயிட்டுன்னு இருக்கும், ஆன்சர் வந்து டுவெண்ட்டிங்க. ஆன்சர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டதே உங்களோட ஆன்சர் கரெக்டு. ஓகே, ஸோ இதே மாதிரி வந்து இன்னும் சில எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். கான்செப்ட்டு நம்ம ஒன்றும் சொல்லியாச்சு, இது எது எது பண்ணணும், எந்த ஆர்டரில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியாச்சு. பேசிக் ப்ராப்ளம்ஸ் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ சுற்றி சுற்றி கேட்டாலுமே நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிட முடியும். அதுதான் நான் சொல்வேன், சரிங்களா? ஸோ ரொம்ப பேசிக்கான விஷயங்கள். இப்போ வந்து பேசிக்கான விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத ஒரு வாட்டி நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், டென் இன்ட்டு என்ன சொல்கிறேன் அப்படின்னா ten into five into two வச்சுக்கோங்க. சரி, டென், ஓகே இப்படி வேண்டாம், ten plus five into two அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? என்ன காமனான மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா டென் ப்ளஸ் ஃபைவ்னு மல்டிப்ளை பண்ணிடுவாங்க சில பேர். ஃபிஃப்டீன் இன்ட்டு டூ தேர்ட்டின்னு பண்ணுவீங்க, ரெண்டையும் ஆட் பண்ணி பண்ணிடுவீங்க. பட் அப்படி பண்ணக்கூடாது. போர்ட் மாஸ் ரூல் படி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்டிப்ளிகேஷன், அப்புறம் தான் அடிஷன் பண்ணணும். மல்டிப்ளிகேஷனுக்கு அப்புறம் தான் அடிஷன் வருது. அப்போது இந்த மல்டிப்ளிகேஷனை முடிக்கணும், அப்புறம் தான் அடிஷன் பண்ணணும். அப்போ டென் அப்படியே வச்சுக்கோங்க, ஃபைவ் இன்ட்டு டூ டென்னு, ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணால் டுவெண்ட்டி. ஸோ இந்த மாதிரி வரணும், சரிங்களா? அதே மாதிரி twenty minus ten division five அப்படின்னு இருக்குன்னா ஃபஸ்ட்டு எதை பண்ணணும், டிவிஷனை பண்ணணும். இதில் டிவிஷன் பண்ணணும்னா என்ன பண்ணலாம், twenty minus ten by ten by ஃபைவ்னு அர்த்தம். அதாவது அடித்தா என்ன கிடைக்கும், டூ கிடைக்கும். அதாவது டுவெண்ட்டி மைனஸ் டூ எயிட்டீங்கிறது தான் ஆன்சர். ஓகே, கரெக்டான ஃபார்மேட்டு. ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்கள் காமனாக பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ். அடுத்து six plus two into three அப்படின்னு கொடுத்துருக்கோம்னா முதல்ல என்ன பண்ணணும், இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலாம், சிக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க, டூ இன்ட்டு த்ரீ கம்ப்ளீட் பண்ணுங்கள், six six plus six twelve. இதுதான் ஆர்டர், ஓகேங்களா? அப்புறம் இன்னும் சில டவுட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆஃப் அதே மாதிரி வர்சஸ் மல்டிப்ளிகேஷன் ஒரு கன்ஃபியூஷன் எடுத்துக்கலாம். சரிங்களா? எதை முதல்ல சார் பண்ணணும், இல்லை என்னன்னு புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போது forty division two of five அப்படின்வாங்க. சரிங்களா? டூ ஆஃப் ஃபைவ்னா இங்கே பாருங்கள், போர்ட் மாஸில் எது ஃபஸ்ட் வருது? ஆஃப் அப்படிங்கிறது வருது. அடுத்து தான் டிவிஷன் பண்ணணும். சரிங்களா? அப்படின்னு என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி டிவிஷன் டூ, இந்த ஆஃப் வந்து என்னவா மாறும் அப்படின்னா மல்டிப்ளிகேஷனாக மாறும். சரிங்களா? டூ இன்ட்டு ஃபைவ், அதாவது இந்த டேர்மை கம்ப்ளீட் பண்ணணும்னு அர்த்தம். சரிங்களா? இதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் மற்றது பண்ணணும். அதாவது டூ இன்ட்டு ஃபைவ் டென்னு, இதை இதை முடிக்கணும். சரிங்களா? அதாவது forty divided by ten. Okay, so answer வந்து ஃபோர். இப்படி தான் ஆன்சர் வரும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஃபார்ட்டி டிவைடட் பை இந்த ஆஃப் பதிலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா மல்டிப்ளிகேஷன் போட்டுருவோம். ஆனால் கம்ப்ளீட் பண்ணுறது வந்து டிவிஷனை தானே ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டிவிஷனை முடிச்சுட்டு, ஓகே, அதாவது forty divide by two twenty into five அப்படின்னு போட்டோம்னா வேறு ஆன்சர் போயிடும். ஸோ இப்படி பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? நான் சொல்கிறத திரும்ப கவனிச்சுக்கோங்க. ஓகே, ஆஃப் மல்டிப்ளிகேஷன் இருக்கும்போது என்ன ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னா டூ இன்ட்டு ஃபைவ்னா இந்த ஆஃபை கம்ப்ளீட் பண்ணணும். அது வந்து அது மல்டிப்ளிகேஷன் தான், பட் அந்த இந்த டேர்மை முடிக்கணும்னு அர்த்தம். ஆஃபை இன்னும் பண்ணல, நம்ம ஆஃபுங்கிறதுக்கு பதிலாக மல்டிப்ளிகேஷன் சிம்பிள் கொடுத்துருக்கோம்னு அர்த்தம். அப்போ இதை டூ ஆஃப் ஃபைவ்னா டூ இன்ட்டு ஃபைவ் டென்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அதை மட்டும் சால்வ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இன்னொரு இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். One by five of twenty five plus ten அப்படின்னு என்ன பண்ணணும்? ஒன் பை ஃபைவ் ஆஃப்னா மல்டிப்ளிகேஷன் அர்த்தம், into twenty five plus ten. So முதல்ல இதை முடிங்கன்னு அர்த்தம். ஃபைவ் ஃபைவ் ப்ளஸ் டென் ஃபிஃப்டீன்னு அர்த்தம். சரியா? இது முடிஞ்சுதா? அப்புறம் இந்த விண்குளம், அதுதான் முதலே சொன்ன இந்த பார் அப்படிங்கிற ஒரு விஷயம். விண்குளம் ஆர் பார் அப்படின்னு விண்குளம் பார் அப்படிங்கிறதுல இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நம்பர் மேலே பார் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இப்படி கொடுத்தா இதை தான் ஃபஸ்ட்டு வந்து பண்ணணும்னு அர்த்தம். சரிங்களா? வேறு எதையுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. You must solve. வேறு எதுவும் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை கம்ப்ளீட் பண்ணிட்டுக்கு அப்புறம் தான் இது அடிஷனோ சப்ட்ராக்ஷனோ இதுக்குள்ளே என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து முடிக்கணுங்க. அதுதான் நம்ம வந்து பண்ணியிருப்போம் போன சம்மில். For example fifteen minus ten minus five plus two ஒரு பார் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ப்ராக்கெட்டில் இருக்குது ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை தான் we board mass அப்படின்னு சொல்கிறோம், விண்குளம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இதை தான் ஃபஸ்ட்டு முடிக்கணும். சரியா? அப்போது இந்த ஃபைவ் ப்ளஸ் டூ இதுக்குள்ளே என்ன இருக்கோ அதை அதை மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள். வேறு எதுவும் சிம்பிள் எதுவும் ஒன்றும் பண்ணாது. இதை இதை அப்படியே எடுத்துகிட்டு ஃபைவ் ப்ளஸ் டூனா செவன் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ fifteen minus ten minus seven அப்படின்னு வரும். ஓகே, அந்த அப்போ ஃபிஃப்டீன் மைனஸ் அடுத்து ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறதுக்கு போகும். விண்குளம் முடிச்சதுக்கப்புறம் ப்ராக்கெட். ஸோ இது பண்ணோம் அப்படின்னா த்ரீன்னு கிடைக்கும். இப்போ ஃபிஃப்டீன் மைனஸ் த்ரீ டுவெல். இப்படி தான் வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் கொண்டு வருவோம். ஓகேங்களா?
இன்னொன்று பாருங்கள், eight plus six minus two bar into த்ரீன்னு வச்சுக்கோங்க. முதல்ல என்ன பண்ணணும்? இந்த சிக்ஸ் மைனஸ் டூவை கம்ப்ளீட் பண்ணணும். சிக்ஸ் மைனஸ் டூனா ஃபோர் கிடைக்கும். ஃபோர் இன்ட்டு த்ரீ. இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் twelve. Eight plus twelve is equal to டுவெண்ட்டின்னு வரும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து வின்குலம் யூஸ் பண்ணுறதுக்கான மெத்தடு. ஓகேங்களா? ஸோ வின்குலம் ஆஃப் டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் எது இருக்கோ அது ஓகே, அந்த நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வரப்போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய சம்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும். நம்ம சின்னதாக இன்னொரு கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம். சரிங்களா? என்ன சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு sum one nine one seven zero division fifty four division five இப்படி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, என்ன சால்வ் பண்ணலாம்? டிவிஷனாக இருந்தது அப்படின்னா அதை மல்டிப்ளிகேஷனை மாற்றினா தலைகீழே எழுதுனா போதும். சரிங்களா? பெருக்கல் போட்டு ஒன் பை ஃபிஃப்டி ஃபோர்னு எழுதுங்க. இந்த டிவிஷனுக்கு பதிலாக பெருக்கலை போட்டுட்டு ஒன் பை ஃபைவ்னு எழுதுங்க. இந்த மாதிரியும் கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இதை நீங்கள் வந்து அழகாக இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இப்போ கேன்சல் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ கேன்சல் பண்ணிவிட்டு நம்ம ஃபைவால் அடிக்க முடியும்னா ஃபைவால் அடிங்க, ஃபிஃப்டி ஃபோரால் அடிக்க முடியும்னா ஃபிஃப்டி ஃபோரால் அடித்து நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர்ஸ் கொண்டு வந்துக்கலாம். மூணு அஞ்சு பதினஞ்சு, மீதி நாலு, எட்டு அஞ்சு நாற்பது, மீதி ஒன்று. So three into five fifteen, remaining வந்து டூ ஃபோர் டைம்ஸ். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இதையுமே வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கேன்சல் பண்ணி எழுதலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வந்து கேன்சல் பண்ணலாம். இதை டூவால் அடிக்குமா, டூவால் அடிக்கிறத கேன்சல் பண்ணி பாருங்கள். கேன்சல் பண்ணி ஃபைனல் ஆன்சர் கண்டுபிடிச்சி எழுதுங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள். ஸோ இதுக்கு ஆன்சர் என்னங்கிறத போடுறேன், அது கரெக்டாக இருக்க பார்த்துக்கோங்க, செவன்ட்டி ஒன். ஓகே, ஸோ அதே மாதிரி nine by thirteen division eighteen by twenty six division ninety by fifty two. சரியா? ஸோ இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணணும்? அதே தான் நைன் பை தேர்ட்டீன் பெருக்கலை டிவிஷனை மல்டிப்ளிகேஷனை மாற்றணும்னா தலைகீழ் எழுதணும். அப்போ மேலே போயிடும், மேலே இருக்கிறது கீழே வந்துடும், தலைகீழ் எழுதிடுங்க. பெருக்கல் fifty two divide by nineteen வந்துடும். சரிங்களா? ஸோ இதை கேன்சல் பண்ணால் போதும். இதை கேன்சல் பண்ணி ஃபைனல் ஆன்சர்ஸ் நம்ம எழுதிக்கலாம். ஸ்டெப்ஸ் நான் சொல்கிறேன், இதில் இருக்கக்கூடிய மாடல்ஸை நம்ம அடுத்தடுத்து இன்னும் இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அது ஒன் பை ஒன் நம்ம வந்து போடலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து ஒன் பை ஒன் நம்ம வந்து போடுவோம். சரிங்களா?